அனைவருக்கும் வணக்கம். தமிழ் சொல்கிறா கற்பது தமிழ். இந்த பதிவில் நாம் காண இருப்பது கல்லூரி உதவி பேராசிரியர் தேர்விற்கான மாதிரி வினாத்தாள் தான். கடந்த பதிவில் முதல் வினாத்தாள் பார்த்தோம். இந்த பதிவில் இரண்டாவது வினாத்தாள் முழுக்க முழுக்க காப்பியங்கள் குறித்த வினாத்தாள் தான். சரிங்களா? அந்த மாதிரி வினாத்தாள் முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வினாத்தாளிற்குள் செல்லலாம். இது மாதிரி வினாத்தாள் அவ்வளவே. சரிங்களா? அதன்படி முதல்ல பகுதி அ பார்த்தோம்னா அனைத்து வினாக்களுக்கும் விடையளிக்கவும் சொல்லி 10 ஒரு மதிப்பெண்கள் இருக்கின்றன. அடுத்ததாக பகுதி ஆ என்று 4 வினாக்கள், 7 வினாக்கள் கொடுக்கப்பட்டு எவையேனும் 4 வினாக்களுக்கு என்கின்ற அளவில் ஒரு பக்க அளவில் விடை தருக. அடுத்ததாக பகுதி இ பார்த்தோமானால் 3 வினாக்கள் கொடுத்து எவையேனும் 2 வினாக்களுக்கு 3 பக்க அளவில் விடை தருக என்கின்ற அமைப்பில் இருப்பார். சரிங்களா? இப்ப முதலாவதாக பகுதி அ என்ன வினாக்கள்? ஒரு மதிப்பெண் வினாக்கள். அனைத்து வினாக்களுக்கும் விடையளிக்கவும். நாடக காப்பியம் என்று அழைக்கப்படும் காப்பிய நூல் எது? சிலப்பதிகாரம். பெருங்கதைக்கு சுருக்கம் கூறுவதை நோக்கமாக கொண்டு எழுந்ததாக கூறப்படும் நூல் உதயணகுமார காவியம். அடுத்ததாக வரிசைப்படுத்துக. நன்மணம் புணர்தல், பொன்முடி கவித்தல், பூம்பொழில் நுகர்தல், புனல் விளையாடல். தந்தி அலங்காரம் கூறுகின்ற பெருங்காப்பியத்தினுடைய நாயகன், கதை நாயகன், அவனுக்குரிய பங்குகள் என்னென்ன என்று மலை, கடல், நாடு, வளநகர் அப்படின்னு சொல்லி சொல்லி அடுத்ததாக அவன் எவ்வாறெல்லாம் நடந்து கொண்டு அதன் பிறகு அவன் ஆற்றக்கூடிய அறப்பணிகளை அவர் கூறி வருகின்றது. அதன்படி பார்க்கும்போது சரியான வரிசை முறை முதலாவதாக நண்பனம் புணர்தல், பொன்முடி கவித்தல், பூம்பொழில் நுகர்தல், புனல் விளையாடல். அதாவது 1 2 3 4 என்பது சரியான விடை. அடுத்ததாக தமிழில் தோன்றிய முதல் தருக்க நூல் எனப்படும் காப்பியம் எது? சரியான விடை நிலப்பிரிவு. அடுத்ததாக பொருத்துக. அதாவது பிற மொழியிலிருந்து தமிழ் மொழிக்கு பெயர்த்த காப்பியங்கள் என்னென்ன காப்பியங்கள் என்பது போன்ற அந்த பிற மொழிகளும் காப்பியங்களும் என்னென்ன? இலியாத், ஷா நாமா, வானன் ஒரெனால்டு, மே அப்படிங்கிற நாவல், அதாவது காப்பியங்கள். அது என்னென்ன மொழியை சார்ந்தவை? பாரசீகம், கிரேக்கம், செக் மொழி, அடுத்தது டச்சு மொழி. இப்ப சரியான விடையினை பார்ப்போம். இலியாத் அப்படிங்கிறது இலியத் ஒடிசின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை தூய தமிழ்ல இலியாதுன்னு சொல்லியிருக்காங்க, வேற ஒண்ணும் இல்லை. அது கிரேக்க மொழி, எனவே அது ஒன்று. அடுத்து ஷாநாமா என்பது பாரசீக மொழி. அடுத்து வாண்டன் என்கின்ற நாடகம் காப்பியம் வந்து டச்சு மொழி. நான்காவதாக மே என்பது செக் மொழி காப்பியம். சரிங்களா? அப்ப விடை 2 1 4 3 என்று அமைகின்றது. அடுத்ததாக முதல் சமண காப்பியம் என்று கூறப்பெறுவது எது?
நீலகேசி. சிலர் வந்து உதயணகுமார காவியம் என்று கூறுவார்கள். சரிங்களா? அடுத்து பாவிகம் என்பது காப்பிய பண்பு என்று இலக்கணம் வகுத்த நூல் எது? சரியான விடை தண்டி அலங்காரம். ஐம்பெரும் காப்பியங்களின் நூல் பெயர்களை முதல் முதலாக குறிப்பிட்டவர் கந்தப்ப தேசிகர். தமிழ் கவிஞர்களுள் இளவரசன் என்று பாராட்டப்படுபவர் திருத்தக்க தேவர். அடுத்ததாக மீண்டும் ஒரு வரிசைப்படுத்துக. அது மங்கள வாழ்த்து பாடல், இந்திர விழவு ஊர் எடுத்த காதை, அரங்கேற்று காதை, கடலாடு காதை. அதாவது சிலப்பதிகாரத்தினுடைய புகார் காண்டம், அதில் இடம்பெறுகின்ற காதைகள் வரிசை முறை மாறி இருக்கின்றன. சரியான முறையில் அமைத்தல் வேண்டும். முதலாவதாக மங்கள வாழ்த்து பாடல் முதலாவதாக ஆரம்பிக்கின்றது. அடுத்ததாக அரங்கேற்று காதை 2, மூன்றாவதாக இந்திர விழவு ஊர் எடுத்த காதை, நான்காவதாக கடலாடு காதை. அப்ப விடையானது 1, 3, 2, 4 என்று அமைகின்றது. இப்ப அடுத்த பகுதி எவையேனும் 4 வினாக்களுக்கு. சரிங்களா? சிலம்பு மணிமேகலையில் காணப்படும் ஒற்றுமைகள். இப்ப அதற்கான விடைகள், அதாவது காதைகள் ஆகட்டும், கதை களன் ஆகட்டும், கதை மாந்தர் ஆகட்டும், கதை நடக்கின்ற காலமாகட்டும், இந்த கதை கலன், கதை மாந்தர் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா பாத்திரங்கள் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சிலம்பில் இடம்பெறுகின்ற அதே கதாபாத்திரங்கள் மணிமேகலையிலும் இடம்பெறுகின்றன. இந்த சூழல்கள் எல்லாமும் அப்படியே அதில் இருக்கின்றது. அதே போன்று இளங்கோவடிகள் சாத்தனார் இவங்க 2 பேரும் இளங்கோவடிகள் கூற சாத்தனார் எழுதினார், சாத்தனார் கூற இளங்கோவடிகள் எழுதினார் என்கின்ற அந்த ஒற்றுமை காணப்பெறுகின்றது. அடுத்ததாக கதை அமைப்பும் பொருள் நிலையும் ஒன்றுடன் ஒன்று ஊடுருவி இருக்கின்றன. இந்த சிலப்பதிகாரத்துல கோவலன் கண்ணகி வாழ்க்கை முறை ஆரம்பித்து இடையில் கோவலனுக்கும் மாதவிக்கும் இடையில் ஏற்பட்ட அந்த காதல் காரணமாக அந்த குழந்தை பிறந்து அதனுடைய தொடர்ச்சியாக மணிமேகலை அமைகின்றது. அப்போ அந்த பொருள்நிலை அடிப்படையில் இவை ஒன்றுடன் ஒன்று ஊடுருவி இருக்கின்றன. அதே போன்று குரல் கருத்துக்கள் காணப்படுகின்றன. சரிங்களா? இன்னொன்று பார்த்தோம்னா மிக முக்கியமானது, இதுக்காக தான் பாடல்களுடன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சிலப்பதிகாரத்தினுடைய அந்த பதிகத்தினுடைய இறுதியில வந்து இளங்கோவடிகளை சொல்லிவிடுகின்றார். உரையிடையிட்ட பாட்டுடை செய்ய உரைசால் அடிகள் அருள மதுரை கூலவாணிகன் சாத்தன் கேட்டனன். அப்ப அடிகள் அருள சாத்தன் கேட்டனன். அப்ப இவர் கேட்டை கொண்டதனால் இளங்கோவடிகள் இயற்றினார் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி மணிமேகலை பதிகத்தினுடைய இறுதியில் இளங்கோவேந்தன் அருளி கேட்ப வளங்கெழு கூலவாணிகன் சாத்தன் மாவன் தமிழ்த்திறம் மணிமேகலை துறவு ஆறு ஐம்பாட்டினுள் அறிய வைத்தனன். ஆக இப்ப நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, இவர் கூற அவர் எழுதினார், அதே போன்று அவர் கூற இவர் எழுதினார் என்று அந்த கருத்துக்கள் அப்படியே அதில் காணப்படுகின்றன. அதே சமயம் அவர் கடைசியில பாத்தீங்கன்னாக்கா அவர் சொல்கின்றார், மணிமேகலை மேல் உரைப்பொருள் முற்றிய சிலப்பதிகாரம் முற்றும் என்று இளங்கோவடிகள் எழுதி செல்லுகின்றார். சரிங்களா? இந்த பாடல் வரிகளோடு இணைத்து படித்துக் கொள்ளுங்கப்ப, அதனால்தான் இங்கே கொடுக்கப்பட்டது. அடுத்த வினா, தமிழில் வகுக்கப்படும் காப்பிய வகைகள். அதாவது வடமொழியில் காப்பிய வகைகள் வேறு மாதிரியாக வகைப்படுத்துகின்றன. நம்முடைய தமிழ் மொழியில் எவ்வாறு காப்பியங்களை வகைப்படுத்துகின்றன? இதிகாசம், சான்று மகாபாரதம் முதலானவை, புராணம், பெரிய புராணம் முதலானவை, பெருங்காப்பியம், சிலப்பதிகாரத்திலும் நம்ம இருக்கின்ற சிறுகாப்பியம், உதயணகுமார காவியம் முதலாக அமைவது, மறைந்து போன தமிழ் காப்பியம் அது பார்த்தீங்கன்னாக்கோ அபிநய திரட்டு முதலான நூல்கள், மொழிபெயர்ப்பு காப்பியம் லட்சணிய யாத்திரிகம், இஸ்லாமிய சமய காப்பியம் சீரா புராணம் முதலானது, கிறிஸ்தவ சமய காப்பியம் இயேசு காவியம் முதலானவை, தற்கால காப்பியம் என்று கூறினோமானால் பாரதியார் பாடியது பாஞ்சாலி சபதம், அதே போன்று முடியரசன் பாடிய பூங்கொடி, இந்த மாதிரியான இப்போ வந்து அதை நாவல்கள்னு சொல்றோம். ஆனா அதெல்லாமே பார்த்தீங்கன்னா காப்பிய வகையில் அடக்குகின்றனர் இன்றைய தமிழ் அறிஞர்கள். அதே போல கதை பாடல்கள் என்னும் பொழுது ராம பையன் அம்மானை, இந்த மாதிரியானவை. சரிங்களா? அடுத்ததாக சிலப்பதிகாரம் உணர்த்தும் விருந்தோம்பல். எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் சரி, எல்லா காலகட்டத்திலும் வீட்டுல தலைவன் இல்லை அப்படின்னாக்கும் வருந்துகின்ற ஒரே விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிச்சுன்னா, தலைவன் பிரிந்திருக்கின்றான் என்று தலைவிக்கு மனதில் ஏற்பட்டாலும் வீட்டுக்கு வருந்துபவருக்கு, அதாவது வருபவருக்கு விருந்து நாம் பரிமாற முடியாது என்கின்ற முதல் பண்பு அங்கே வெளிப்படும். அந்த மாதிரி பார்த்தோம்னா சிலப்பதிகாரத்துல கொலைக்கள காதையில அறவோருக்கு அளித்தலும் அந்தணர் ஓம்பலும் துறவோருக்கு எதிர்த்தலும் தொல்லோர் சிறப்பின் விருந்து எதிர்கோடலும். அதாவது அறவோருக்கு அளித்தலும், பிற நல்ல காரியங்கள்லாம் செய்பவர்களுக்கு உணவு உடை கொடுத்தல், அந்தணர் ஓம்புதல், ஓம்புதல்னா பாதுகாத்தல், அப்ப மேலானவரை காத்தல், அப்ப அவர்களுக்கு தேவையான பணிவுடைகள் அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றுதல் என்று பொருள். துறவோருக்கு எதிர்தலும், துறவு மேற்கொண்டிருக்கின்ற அந்த மகான்களுக்கும் அவர்களையும் என்ன செய்தல், வரவேற்று உபசரித்தல். தொல்லோர் சிறப்பில் விருந்து எதிர்கூறுதல், அதாவது நம்முடைய மரபுப்படி வாழ்கின்ற மிகச் சிறந்த மேலாளர்கள் அவர்களுக்கும் என்ன செய்வது, எதிர்கொண்டு அழைத்து அவர்களுக்கும் விருந்து செய்தல். இந்த மாதிரியான பண்புகளுக்கு எல்லாம் சிலப்பதிகாரத்தில் கொலைக்கள காதலில் குறிப்பிடப்படுகின்றன. இதெல்லாம் நம்ம பண்ண முடியலையே என்று கண்ணகி வருந்துகின்றார். கோவலன் கண்ணகி விட்டு பிரிந்த பின்பு காணப்படுகின்ற காட்சிகள் இவையெல்லாம், அதான் கொலைக்கள காதையில். சரிங்களா? அடுத்து சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் அமைத்துள்ள முரண் சுவை உத்திகள் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து வாசகர்களுடைய ரசனத்திறனை தூண்டுவதாக அவர்களுக்கு முன்பே அவர்களுக்கு அந்த கதை செல்கின்ற போக்கினை உணர்த்துவதற்காக இந்த மாதிரி எல்லாம் ஆசிரியர்கள் செய்வாங்க. அப்ப அதை படிக்கும்போதே வாசகர்கள் வந்து அதை புரிஞ்சுக்கணும். இது ஒரு வகையான ரசனை தான். சரிங்களா? காதலர் பிரியாமல் கவவுக்கை நெகிழாமல் தீது அறிக. இப்ப மணமக்களை வாழ்த்தும் போது எப்படி வாழ்த்தணும்? ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும், ஒன்றா சேர்ந்து நிறைய இன்பங்களை அனுபவிக்கணும், செல்வம் மிகுந்து பெருகணும், இப்படித்தான் வாழ்த்துவாங்க. ஆனால் இங்க பாத்தீங்கன்னா காதலர் பிரியாமல் கவவுக்கை நெகிழாமல், அப்ப ரெண்டு பேரும் பிரிஞ்சு போகாம, அதே மாதிரி கவவு கை நெகிழாமல், இந்த இணைந்த கைகள் பிரிஞ்சு போகாம, தீது அறிக கெட்டது எதுவும் வராம. அப்ப அப்படி சொல்லும் போதே என்ன ஆகுது பாருங்க, காப்பியத்தினுடைய முதல்ல அமைவது மங்கள வாழ்த்து இல்லைங்களா? இவருடைய திருமண காட்சி. ஆனா அதில் அமைகின்ற முரண். அப்ப என்ன அர்த்தம்? ஏதோ நடக்க போகுது, எதிர்மறையா நடக்க போகுது என்பதை உணர்த்துகின்றார் இளங்கோவடிகள். அதே போன்று கோவலனும் கண்ணகி என்ன செய்கின்றார்கள்? மதுரை நகருக்குள் வருகின்றார்கள். அப்படி வரும்பொழுது வைகை ஆற்றை கடந்து செல்லும் பொழுது அங்க அந்த ஆற்றினுடைய பூக்களாகிய அந்த ஆடை வந்து தன்னுடைய கண்ணீரை வந்து மறைத்து கொண்டதாக அந்த வரிகளை மேற்கோள் காட்டுகின்றார். அடுத்தது பார்த்தீங்கன்னா கோவலனும் கண்ணகி இப்போ மதுரைக்குள்ள நுழையும் போது இந்த கோட்டையில பெரிய கொடி கட்டப்பட்டிருக்கின்றது. அது காற்றில் இயல்பாக அசைக்கின்றது. ஆனால் அது என்ன செய்கின்றதா, கோவலனையும் கண்ணகியும் நீங்க மதுரை நகரத்துல வராதீங்க வராதீங்க என்று கூறுவது போல. அப்போ இந்த தொடர்கள் அனைத்தும், இந்த காட்சிகள் அனைத்தும் முரண் சுவையாக அமைத்திருக்கின்றார் இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில். சரிங்களா? அடுத்து மாதவி ஆடிய ஆடல் வகைகள். கொடுகொட்டி, பாண்டரங்கம், 11 வகையான ஆடல்கள். பாவை கூத்து, மல்லாடல், அல்லிய கூத்தாடல், குடக்கூத்து, அதை குடைக்கூத்து என்றுதான் கூறுவார்கள். சுழியாடல், கடையம், மரக்கால் ஆட்டம், வேலி கூத்து. அது இந்த தெய்வங்கள் எல்லாம் ஆடிய ஆட்டங்கள் இவை. அப்ப நம்ம விட எழுதும்போது என்ன செய்யணும்? இப்ப சிவன் கொடுகொட்டி வந்து சிவன் எதற்காக இந்த நடனத்தை ஆடினார் என்ற குறிப்பையே இணைத்து எழுதல் வேண்டும். சரிங்க. பாண்டரங்கம் இது எதற்காக சிவன் ஆடினார், இந்த ஆட்டத்தை எதற்காக ஆடினார் என்பது போன்ற குறிப்புகளை இணைத்து எழுதல் வேண்டும். சரிங்களா? அடுத்து மணிமேகலை காட்டுகின்ற பல சமயங்கள். நேற்றைய பதிவு நம்ம பார்த்தோம். அதாவது ஐம்பெரும் காப்பியங்கள், ஐந்திரு காப்பியங்கள், அதனுடைய காண்டங்கள் என்னென்ன, படலங்களோ அல்லது காதைகளோ அல்லது சருக்கங்களோ என்னென்ன என்று நாம் பார்த்தோம். அது நம்ம பார்த்தோம். மணிமேகலை பலவிதமான சமயங்கள் இருக்கிறதுனால் அதனுடைய தலைவர்கள் சமய கணக்கர்கள் எனப்பட்டனர். 2ஆம் நூற்றாண்டுல சமய சார்பற்ற தமிழ் பண்பாட்டு இத்தனை தலைவர்கள் இருந்திருக்கின்றார்கள். அதாவது இத்தனை சமயங்கள் இருந்ததாக மணிமேகலை காட்டுகின்றது. வைதிகவாதி, சைவவாதி, பிரம்மவாதி, ஆசீவகவாதி, நிகண்டவாதி, சாங்கியவாதி, வைசேடிகவாதி, பூதவாதி, பௌத்தவாதி. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கோ சைவம், வைணவம், பௌத்தம், சமணம் இவ்வளவுதான் நமக்கு இருக்கும். ஆனா எத்தனை சமயங்கள் இருந்திருக்கின்றன பாருங்க.
அதே போன்று வசிட்டர், அகத்தியர் ஆகியோருடைய பிறப்பு பற்றிய கதைகள் கூறப்படுகின்றன. உதயணன் கதை, அகலிகை கதை, தீக்கடவுளின் மனைவி கதை, இதெல்லாமே ஒவ்வொரு சமயங்களை சார்ந்த கதைகள். அடுத்ததாக பரசுராமன் அசுரர்களை அடக்கிய கதை, திருமால் உலகளந்த கதை, வடநாட்டில் பிறந்து இறந்தவர்கள் அடுத்த பிறவியில் தென்னாட்டில் பிறந்தார்களாம் அப்படிப்பட்ட கதை, கண்ணன் பலராமன் நப்பின்னையோடு நடனமாடிய கதை, திருமாலுடைய வயிற்றிலிருந்து பிரம்மன் தோன்றிய கதை, இதெல்லாமே பாருங்க சைவம், வைணவம், பௌத்தம் இந்த மாதிரியான கதைகளாகவே இருக்கு பாருங்க. இவற்றையெல்லாம் மணிமேகலையானது தம்முடைய நூலில் காட்டுகின்றது. சரிங்களா? அடுத்து நூல் குறிப்பு தருக சீவக சிந்தாமணி. இயற்றுவர் திருத்தக்க தேவர், சோழர்குலம், அரச மரபினர், சமண சமயம், ஊர் தீபங்குடி, காலம் 9ஆம் நூற்றாண்டு. அதே சமயம் நூலுக்கு ஆசிரியர் இட்ட பெயர் சிந்தாமணியின் சரிதம். சிந்தாமணின்னா என்ன? ஒளி கெடாத ஒரு வகை மணி. இலக்கண நூலார் என்ன கூறுவார்கள்? நெஞ்சின்கண் பொதிந்து வைத்தற்குரிய ஒரு மணி என்று பாராட்டுவார்கள். பாவகை விருத்தப்பா முதலில் எழுதப்பட்ட காப்பியம் விருத்தப்பாவு. அடுத்து முன்னோடியாக இந்த மாதிரி அமைந்ததுனால பிற நூல்களுக்கு முன்னோடியாக அமைந்தது இந்த நூல். கம்பராமாயணம், பெரிய புராணம் முதலான காப்பியங்களுக்கு தமிழில் கிடைக்கின்ற முழுமையாக கிடைக்கின்ற நூல் இது. கதை அமைப்பு, கதை மாந்தர் படைப்பு, நூல் பெயர் முதலான கூறுகளால் இந்த நூலானது முழுமை பெற்று விளங்குகின்றது. சரி, சீவகன் ஏன் பெயர்? அவனுடைய தாயார் விஜயமாதேவி. அவங்க முதன் முதலாக விழித்த பெயர் சிந்தாமணி. அந்த நேரத்துல கடவுள் வந்து வழிபடு தெய்வம், அது வானொலியாக, அதாவது அசரீரியாக சீவ என்று வாழ்த்தியது. சீவன்னா நம்ம சொல்லுவோம் சிரஞ்சீவி அப்படிம்போம், மரணம் இல்லாதவன், அந்த மாதிரி நிலைத்து வாழ்பவன் என்று பொருள். அதனால அவன் என்ன செஞ்சாங்க, சீவகன் என்று பெயரிட்டனர். இந்த நூல் வந்து சீவகனுடைய வரலாற்றை முழுமையாக தெரிவிப்பதால் இந்த நூல் சீவக சிந்தாமணி ஆயிற்று. சரி, இதனுடைய சிறப்புகள் என்னென்ன? சமண துறவிகள் வந்து அறக்கருத்துக்களை மட்டுமன்றி இல்லற சுவையையும் பாட முடியும். ஏன்னா எண் வகை பெண்களை அவர் திருமணம் செய்து கொள்கின்றார். அப்ப அதுல பாத்தீங்கன்னா காம சுவை சொட்ட சொட்ட அவர் பாடியிருப்பார். அதனால எல்லாரும் நினைக்கிறாங்க, ஏயா திருத்தக்க தேவர் நீ ஒரு துறவி, நீ எப்படி இந்த மாதிரியான ஒரு நூல் எழுதியிருக்க முடியும்? காதல் சுவை ததும்ப ததும்ப எப்படி பாடியிருக்க முடியும்? அப்போ உன்னுடைய புனித தன்மையில் ஏதோ ஒரு சந்தேகம் அப்படிங்கிற பொழுது அவர் என்ன செய்றார், அவருடைய ஆசிரியர் வந்து இந்த அங்க ஓடிக்கொண்டிருக்கின்ற அந்த நரியின் மீது பாடலை பாடுவாயாக அப்படிங்கிறார். உடனே திருத்தக்க தேவர் நரி விருத்தம் பாடுகின்றார். பாடிய பின்பு அதை இந்த அரங்கத்தில் உள்ளோர் என்ன செய்கின்றார்கள், அவருடைய புனித தன்மையினை ஏற்றுக்கொள்கின்றனர். அதே சமயத்துல பழுக்க காட்சியை இரும்பினை தம் கையால் பிடித்து தம்முடைய துறவுத்தன்மையினை அவர் நிரூபிக்கின்றார். அதன் பிறகுதான் எல்லாரும் என்ன செய்கின்றார்கள், சிவ சிந்தாமணியை ஏற்றுக்கொள்கின்றார்கள். சரிங்களா? அதுதான் இது. அடுத்து இவருடைய சிறப்பு பெயர்கள் என்னன்னா, தமிழ் கவிஞர்கள் சிற்றரசர் என்று வீரமாமுனிவர் பாராட்டுகின்றார். தேவர், திருத்தக முனிவர், திருத்தக மகாமுனிவர், திருத்தக மகாமுனிகள் என்பன இவரது சிறப்பு பெயர்கள். சரி, கதை என்ன? சச்சந்தன் விஜய் இவனது பெற்றோர், சிவனுடைய பெற்றோர். கட்டியங்காரன் என்கின்ற அமைச்சனுடைய சூழ்ச்சியினால மன்னன் சச்சந்தனை கொல்கின்றான். அவன் ஏமாங்கத நாட்டினை கைப்பற்றுகின்றான் இந்த கட்டியங்காரன். குழந்தை பருவத்திலிருந்து சீவகனை வந்து கந்து கடன் அப்படிங்கிற வாணிகர் தான் வந்து எடுத்து வளர்த்து வருகின்றார். அந்த பருவம் வந்த உடனே என்ன செய்கின்றார், அவர் அவனுக்கான எல்லா கலைகளையும் கற்றுக் கொடுக்கின்றார். தன் நாட்டை பெறுவதற்கு தாயின் அறிவுரைகளை மாவன் கோவிந்தனின் துணையை கொண்டு போரிட்டு வெல்கின்றான் சீவகன். இவற்றையெல்லாம் விரிவாக கூறியதுதான் சீவக சிந்தாமணி. இளமகள் 13 இளமகள், நாமக இளமகம் முதல் உச்சி இளமகம் வரை. இந்த ஒவ்வொரு இளமகத்தையும் பார்த்தீங்கன்னாக்கோ அந்த மகளிர் பெயரால்தான் அமைந்திருக்கு. சுரமஞ்சரியார் இளமகம், விமலையார் இளமகம் என்று. அதே சமயம் ஒவ்வொரு இளமகத்திலும் பார்த்தீங்கன்னா சீவகனுடைய மன நிகழ்ச்சி கூறப்படுகின்றது. அதனால் இந்த நூலின் பெயர் மனநூல். சரிங்களா? இது வந்து சும்மா அவர் வந்து திருமணம் செய்து கொள்ளவில்லை. ஒவ்வொரு முறையும் தம்முடைய ஆற்றலால் அவர் அந்த 8 பெண்களை திருமணம் செய்து கொண்டார். யானையை அடக்குதல், வில் ஆற்றல், இந்த மாதிரி ஒவ்வொரு பாடல், ஒவ்வொரு ஆற்றலையும் நிரூபித்து அவர் ஒவ்வொரு பெண்களையும் திருமணம் செய்து கொள்கின்றார். சரிங்களா? இது வந்து தழுவு நூல். வடமொழியில் உள்ள கச்சிய சிந்தாமணி, சக்கர சூடாமணி, ஸ்ரீ புராணம் ஆகிய நூல்களில் சீவகன் கதை கூறப்படுகின்றது. அவற்றையெல்லாம் தழுவி தமிழில் திருத்தக தேவர் சீவக சிந்தாமணி என்று அமைத்தார். சரிங்களா? ஆக இது வரைக்கும் பார்த்தோம்னாக்கா பகுதி ஆணுடைய ஒரு பக்க அளவிலான விடைகள் பார்த்தோம்னா, அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 2 வினாக்களுக்கு 3 பக்க அளவு காப்பிய இலக்கணம் கூறி பெருங்காப்பியம், சிறுகாப்பியம் ஆகியவற்றை சான்றுடன் விளக்குகிறார். அப்ப தண்டி அலங்காரம் கூறுகின்ற காப்பிய இலக்கணத்தை முதலில் எடுத்து எழுதல் வேண்டும். பெருங்காப்பியம், தேசம், காலைன்னு சொல்லி அது நூற்பா சூத்திரம் இருக்கும். அவற்றின் மூலமாக பெருங்காப்பியம்னா என்னென்ன, சிறுகாப்பியம்னா என்னென்ன, அவற்றுக்கான சான்றுகளுடன் இவற்றை விளக்குதல் வேண்டும். அப்ப காப்பிய தலைவன் எவ்வாறு இருத்தல் வேண்டும், நாட்டு வளம் கூறுதல், நீர் வளம் முதலான அனைத்து செய்திகளும் வரிசையாக ஒவ்வொன்றாக கூறி செல்தல், அதான் பெருங்காப்பியம்.
சரிங்களா? அதில் ஒன்று குறைதல் சிறுகாப்பியம், அது என்ன என்பதனையும் விளக்கி கூறுதல் வேண்டும். முக்கியமாக இந்த தந்தியினுடைய நூற்பாவை இணைத்து எழுதல் வேண்டும். சரிங்களாப்பா? அடுத்து ஆபுத்திரன் பாத்திரம் பெற்ற வரலாறு. இது பார்த்தீங்கன்னாக்கா ஆபுத்திரன் பாத்திரம் பெற்ற வரலாறு என்னும் பொழுது வாரணாசியில அந்தணர் ஒருவருக்கு இழைத்த தீங்கு காரணமாக சாலி என்கின்ற பெண் என்ன செய்கின்றார், அந்த பாவத்தினை நீக்குவதற்காக குமரிக்கு வருகின்றார். அங்க குளிச்சு முடிச்சுவிட்டு தமக்கு பிறந்த குழந்தை என்ன செய்யற அங்கேயே விட்டுட்டு கிளம்பி போயிடலாம். அப்ப அந்த குழந்தை வந்து பசு ஒன்று வந்து நாவால தடவி பிடிக்கிறது. அதனை கண்ட இளம்பூதி அப்படிங்கிற வந்து நினைக்கிறார், அந்த குழந்தையை எடுத்து சென்று வளர்க்கின்றார். குழந்தை வளர வளர ஒவ்வொரு கலையிலும் அந்த குழந்தைக்கு வளமாக ஆக்குகின்றார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா ஆபுத்திரன் ஒரு நாள் வந்து இந்த வேள்வியில் இடுவதற்காக பசு ஒன்றை வந்து இந்த அந்தணர்கள் திருடி கொண்டு செல்கின்ற அந்தணனுடைய ஆட்கள். அப்ப ஆபுத்திரன், ஆ புத்திரன், ஆனாக்கு பசு, அதனுடைய குழந்தை அப்படிங்கிறதுனால ஆபுத்திரன் என்கின்ற பெயர். அவன் என்ன செய்கிறான், போய் அந்த பசுவை காப்பாற்றுகின்றான். உடனே அந்த அந்தணர் முதற்கொண்டு எல்லாரும் என்ன செய்யறாங்க, நீ வந்து உயர்ந்த குலத்தின் மகன் கிடையாது, புலையன் மகன் சொல்லி இழிவாக பேசுகின்றார்கள். அவன் கூட இருக்கின்ற அந்த ஊர் மக்கள் எல்லாருமே அவனை இழிவாக பேசுகின்றனர். இவ்வளவு ஏன் இவனை வளர்த்த அந்த இளம் புதியை இழிவாக பேசுகின்றார். அதனால் தனக்கு ஆதரவு இல்லாமல் உணவுக்காக ஒவ்வொரு இடமா அலையும் பொழுது அங்கே எங்கேயாவது உணவு கிடைத்தா அதை தான் நினைக்கிறா பிறருக்கு கொடுத்துட்டு, கை இல்லாதவங்க, உடல் ஊனமுற்றோர், ஆதரவு இல்லாதவர்கள், அவர்களுக்கெல்லாம் உணவு கொடுத்துவிட்டு மீதி உணவை தான் உண்பதையே ஒரு வழக்கமாக வைத்திருக்கின்றார். ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அதுவும் அந்த உணவுக்கான வழியும் இல்லாது இருக்கின்றது. அப்ப ஒரு ஊருக்கு இந்த பக்கம் வரான், அதாவது தென்மதுரைக்கு வருகின்றார். அங்கே சிந்தாதேவி என்ற கோவில் கிட்ட எதிராக அவன் உட்கார்ந்து இருக்கும் பொழுது எல்லாரும் வந்து கேட்குறாங்க, உணவு கொடு, உணவு கொடுங்கிறாங்க. எதுவுமே இல்லாம நாம என்ன செய்யறது? ஏன்னா இருக்கின்ற உணவை எல்லாருக்கும் கொடுத்து தானும் உண்டு முடித்தாயிற்று. இப்போ கையில உணவு இல்லை, ஆனா உணவு வேணும்னு வந்து நிற்கிறாங்க. அப்ப என்ன செய்யறதுன்னு சொல்லி அவன் வருந்தி கொண்டிருக்கும் பொழுது அந்த எதிரில் இருக்கின்ற அந்த கோவில் சிந்தாதேவி கோவில், அந்த கோவில் இருக்கின்ற அந்த சிந்தாதேவி வந்து என்ன செய்கின்றார்கள், ஒரு பாத்திரம் கொடுத்து, இந்த பாத்திரம் வந்து நீ அள்ள அள்ள குறையாதது, நீ பிறருக்கு நீ உணவு கொடுத்து கொண்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி கூறி அவர் மறைகின்றார். அதன் பிறகு அவன் அனைவருக்கும் உணவு கொடுத்து வாழ்வதாக அதன் பிறகு இன்னும் சில கதைகள் போகின்றது. நம்முடைய பகுதி பாத்திரம் பெற்ற வரலாறு அது மட்டும்தான். சரிங்களா? ஆக இந்த நிகழ்ச்சிகளை எழுதல் என்பார், இடையிடையே பாடல் வரிகள் இணைத்தல் வேண்டும். அடுத்து வளையாபதி கூறுகின்ற வாழ்வியல் கருத்துக்கள். இது அருமையான நூல். இதை வந்து நம்ம சிறுகாப்பியம் என்று கூறினாலும் பெருங்காப்பியம் என்று கூற தருகின்ற தகுதிகளை எல்லாம் இந்த நூல் பெற்றிருக்கின்றது என்று கூறுவார்கள் தமிழ் அறிஞர்கள். அப்ப அது என்ன சொல்கின்றது அப்படின்னு சொல்லி சொன்னா, அதாவது தேன் துளிர்க்கின்ற அந்த மாலை, அந்த தொடுக்கப்படாத அந்த மாலை அதாலேயோ இல்லை பிள்ளை பெறாதவன் பெற்றிருக்கின்ற செல்வமோ ஒரு பயனும் கிடையாது. அதே போன்று சொல்லில் தூய்மை இருத்தல் வேண்டும். பொய் சொல்லுதல், ஒருவர் இல்லாத போது அவரை பற்றி பேசுதல், எவரையும் கடிந்து பேசுதல், அதே மாதிரி தன் உடல் வளர்ப்பதற்காக பிறிதொரு உயிரை கொன்று அதனை உண்ணுதல், இந்த மாதிரியான கருத்துக்களை எல்லாம் அது கூறுகின்றது. அதே மாதிரி ஊன் உண்ணாமை மேற்கொள்ள வேண்டும், தீய நட்பு கூடாது, கூடா ஒழுக்கம் எல்லாமே பார்த்தீங்கன்னா திருக்குறள் போன்ற கருத்துக்களை தான் ஒட்டி வரும். சரிங்களா? அதே சமயம் இறுதியாக பார்த்தோம்னால் பயனற்றவை என்னென்ன என்பவற்றை எல்லாம் இந்த வளையாபதியானது கூறி செல்கின்றது. இப்போ ஒவ்வொன்றுக்கும் இப்போ வந்து நான் சொன்ன அந்த தலைப்பின் கீழ் இருக்கின்ற பாடல் வரிகளை இணைத்து இணைத்து எழுத வேண்டும். அவ்வாறு பாடல் வரிகளை இணைத்து விடைகள் இருக்கும் பொழுதுதான் நம்முடைய விடையானது நிறைவாக இருக்கும், மதிப்பெண் நல்ல முறையில் நமக்கு கிடைக்கும். சரிங்களா? ஆக இது வரைக்கும் கல்லூரி விரிவுரையாளர் தேர்விற்கான மாதிரி வினாத்தாள், இரண்டாவது வினாத்தாள் நாம் பார்த்தோம். முழுக்க முழுக்க காப்பியங்கள் குறித்த வினாத்தாள். சரிங்களா? இதுக்கு முன்னால் இருக்கின்ற சில பதிவுகள் இருக்கின்றன, அவற்றை இணைப்பை இணைக்கின்றேன், அவற்றை இணைத்து பதிவுங்கள். சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.